ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வராகி அம்மா இப்பொழுது பதற்றத்தோடு வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு என் குழந்தை நிம்மதியாக இருக்கும் இந்த நேரத்தில், இந்த நொடியில், நூல் இழையில் உயிர் தப்பி வந்திருக்கிறாய். இன்று நடந்தது மட்டும் நடந்திருந்தால் என் குழந்தை நீ இப்பொழுது இருந்திருக்க மாட்டாய். பதறுகிறது. என் குழந்தைக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது என்று தான் கண் இமைக்காமல் பாதுகாத்து வருகிறேன். அப்படி இருந்தும் இது போல காரியங்கள் ஏன் நடக்கிறது என்று எனக்கும் குழப்பமாக இருக்கிறது. இனி உன்னுடைய வேலையாகத்தான் இன்று இரவு முழுவதும் இருக்கப் போகிறேன். எதனால் இந்த ஆபத்து வந்தது, யாரால் இந்த ஆபத்து வந்தது என்று நான் இப்போது பார்க்கத்தான் போகிறேன். சற்று நான் தாமதித்திருந்தால் என் குழந்தை நீ என்ன ஆயிருப்பாய் என்று நினைத்தாலே என் உள்ளம் பதற்றமடைகிறது. குழந்தையே, உன் வாழ்க்கையில் இனி வரும் நாட்களாவது சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். அலட்சியத்தோடு இருக்காதே. நீ சற்று கவனமாக இருந்தால் கூட இன்று வந்த ஆபத்திலிருந்து உன்னை நான் விலக்கி காத்திருப்பேன். கொஞ்சம் தாமதித்து இருந்தால் நிலைமையை யோசித்தாலே என் உள்ளம் பதற்றமடைகிறது. இனி நீ எங்கு வெளியே செல்லும் போதும் உன் வராகி அம்மாவிடம் சொல்லிவிட்டு, அதாவது தாயின் நாமத்தை உச்சரித்துவிட்டு செல். எந்த நேரத்தில் எந்த பாதிப்பு வரும் என்று யாராலும் சொல்ல முடியாது. அது விதியினால் கூட இல்லாமல் இருக்கலாம். இல்லை யாருக்கோ வரவேண்டியது உன் திசை பக்கம் திரும்பி இருக்கலாம். இப்படி பலவிதமான ஆபத்துக்கள் வருவது சகஜம்தான். ஆனால் அது என் குழந்தைக்கு வரக்கூடாது என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்திருக்கிறாய். அப்படி இருக்கும்போது உனக்கு ஆபத்தை வர வைத்தால் நான் உன் அதாவது தாயாக இருப்பதற்கு தகுதி இழந்து விடுவேன். குழந்தையே, எப்போதும் கவனமாக இரு. எங்கு சென்றாலும் கவனமாக இரு. உன்னை சுற்றி என்ன இருக்கிறது, என்ன நடக்கிறது என்று ஒரு முறை பார்த்துவிட்டு எந்த இடத்திலும் கவனக்குறைவாக நின்று விடாதே. நடக்கக்கூடாது நடந்துவிட்டால் உன்னை நம்பியிருக்கும் உறவுகள் அனாதையாக நிற்க வேண்டியதாக இருக்கிறது. ஆபத்து என்பது எல்லோருக்கும் எல்லோரிடத்திலும் வருவதுதான். அதை நாம் கவனமாக இருந்து தவிர்த்து விட்டால் எந்த ஆபத்து நேரிடாமல் தன்னை தானே பாதுகாத்து கொள்ளலாம். இப்போதுதான் உன் வாழ்க்கையின் நிலை மாறி இருக்கிறது. இன்னும் எத்தனையோ சந்தோஷத்தை நீ பார்த்து உன்னுடைய சங்கதிக்கும் கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. என் குழந்தையே, நீ தீர்க்காயுசை பெற்று நலமோடு வளமோடும் வாழ வேண்டும் என்று நான் போராடுகிறேன். எந்த ஆபத்து வந்தாலும் அதாவது உன் அருகில் கூட நான் விடமாட்டேன். என் குழந்தையே, நீ எந்த ஆபத்தையும் நெருங்கவும் விடமாட்டேன். கண்ணிமை காப்பது போல் காப்பேன் என்றும் உன்னை காத்து விட்டேன் என்ற நிம்மதி எனக்குள் இருக்கிறது. குழந்தையே, தெய்வம் உன் அருகில் இருக்கிறது. உன் வராகி அம்மா உன் அருகில் இருக்கிறேன். எந்த கவலையும் பட வேண்டாம். எந்த நேரமாக இருந்தாலும் உன்னை காண்பதற்கு ஓடோடி வருவேன். உன் அம்மா இருக்கும் வரை பயம் உனக்கு வேண்டாம். நல்லதை நடத்தி கொடுப்பேன், நல்லதை காண்பிப்பேன், நல்லதையே உனக்கு செய்து முடிப்பேன். கவலை இல்லாமல் தைரியமாக இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.